பாரம்பரிய களிமண் டைல்ஸ்கள் மேற்கூரை உற்பத்தியில் சாதனை. இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்த Nuvocotto நிறுவனம். கால்வலி, வாதம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு. சென்னையில் பல பாரம்பரிய கட்டிடங்கள் இன்றும் எந்த சேதமும் அடையாமல் இருப்பதற்கும் பொலிவுடன் காட்சி தருவதற்கும் மிக முக்கிய காரணம் பழமையான கட்டுமான முறைகளாகும். அந்த வகையில் தரைத்தளம், சுவர், மேற்கூரை ஆகியவற்றில் களிமண்ணால் செய்யப்பட்ட டைல்ஸ்கள் பதிக்கப்படுவது அதிகரிக்கத் தொடங்கியுள்ளது. களிமண், தண்ணீர், நெருப்பு மூலம் தயாரிக்கப்படும் இந்த வகை டைல்ஸ்கள் மேற்கூரைகள் பயன்படுத்துபவர்களுக்கு பல நன்மைகளை அள்ளித் தருகின்றன. குறிப்பாக குளிர்காலங்களில் டைல்ஸ்களில் வெறும் காலில் நடப்பவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் இந்த களிமண் டைல்ஸ்கள் மிதமான வெப்பத்தை கொடுப்பதால் செருப்பு அணியாமலேயே இருக்க முடிகின்றது.
சி கிளே டைல் வந்து எப்போவுமே நிறைய ஃபங்க்ஷனல் இருக்குது. ஒன்று கூலிங் பார்க்கலாம், இன்னொன்று வந்து லைஃப் லாங் மெட்டீரியல், சில்னஸ் எப்போவுமே நல்லாயிருக்கும். நார்மல் சிமெண்ட், கிரானைட், மார்பிள்லாம் கூலிங் இருக்கிறதோட இதில் வந்து வார்ம் சில்னஸ் தான் இருக்கும். ஸோ வார்ம் சில்னஸில் எப்போவுமே இந்த கால்வலி, வாதம்லாம் வராது. That's why we tend to wear slippers in the house where அந்த கிரானைட், மார்பிள் போடுற இடத்துல அதை அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிளேஸ் ஆல்வேஸ், ஏன்னா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கிற டைல் ஒரு சாம்பிள் வச்சுருக்கோம். இதில் என்னன்னா உங்களுக்கு வந்து இதோட மிக்சிங்கே வந்து ஃபயர், கிளே, வாட்டர் இது மட்டும்தான். பட் நார்மல் கிரானைட், மார்பிள்லாம் அப்படி இல்லை. இது உடச்சி, ப்ராசஸ் பண்ணி, மிஷின் பண்ணி, செராமிக்ஸ் பண்ணி எடுக்கணும்.
இதேபோல கோடை காலங்களில் மொட்டை மாடிகளில் இருந்து இறங்கும் வெப்பம் குடியிருப்பு வாசிகளை படாத பாடுபடுத்துகின்றது. மழைக்காலங்களில் கான்கிரீட் கட்டிடங்கள் தண்ணீர் கசிவு பிரச்சனையையும் எதிர்கொள்கின்றன. இவை அனைத்திற்கும் தீர்வாக இந்த களிமண் டைல்ஸ்கள் அமைந்துள்ளன.
நம்மக்கிட்ட clay tiles right from the floor, wall, roof, நம்ம ஒரு பில்டிங்க்கான எல்லா எலிமெண்ட்ஸுக்கும் நமக்கு டைல் இருக்குது. பெஸ்ட் பார்ட் என்னன்னா, நம்ம மொட்டை மாடியில் இந்த டைல் போட்டால் ஹீட்டும் ரொம்ப கம்மியாகும், ஃபியூச்சரில் லீக்கும் வராது. இப்போ மெயினாக இந்த கான்க்ரீட்டில் லீக் வர்றது ஏன்னா சம்மரில் இது எக்ஸ்பேண்ட் ஆகும், விண்டரில் அது கான்ட்ராக்ட் ஆகும். அப்போ இந்த சைக்கிள் நடந்துகிட்டே இருந்தால் கான்க்ரீட்டில் கிராக் வந்துட்டு தண்ணி உள்ளே போய் அது துரும்பு பிடிக்கும், அது கம்பி, அது ஃபியூச்சரில் லீக் ஆகும். அப்போ நம்ம டைலு போட்டிருந்தா டைரெக்டாக ஹீட்டு கான்க்ரீட்டுக்கு வராது. So that you can keep your house cool.
இந்த காரணங்களால் களிமண் டைல்ஸ்களுக்கான தேவை அதிகரித்து வருகின்றது. இந்த தேவையை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பூர்த்தி செய்து வரும் நிறுவனம்தான் Nuvocotto. தமிழ்நாட்டில் கோவை, மதுரை நகரங்களில் செயல்படும் இந்த நிறுவனம் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் கிளைகளை கொண்டுள்ளது. தற்போது இருபத்தைந்து ஆண்டுகள் பூர்த்தியாவதையொட்டி சென்னை அரும்பாக்கத்தில் புதிய கிளை திறக்கப்பட்டது. புதிய கிளையை பேராசிரியர் கிருஷ்ணராவ் ஜெய்சிம் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இதில் நிறுவனத்தின் தலைவர் அனஸ், துணை நிறுவனர் முகமது ரசல், டைரக்டர் அப்துல் அகத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
On this twenty-fifth anniversary of uh, Nuvocotto, we are happy to unveil the biggest clay tile showroom of uh, Chennai. We have all varieties of clay tiles, and as you know, clay tiles are uh, part of Chennai's history, and uh, we could be the leader in changing the perspective of how the clay tiles are used. We could be leading the way to use the clay tiles in an innovative ways. And uh, we welcome you to visit our new showroom. It's in uh, Coimbatore. In ba- uh, we have in Bangalore, Chennai, Hyderabad, Cochin, and Dubai. Tamil Nadu we have in uh, Coy- Coimbatore, Madurai, and Chennai.
Coimbatore and Madurai.
Yes, we have only one showroom in Chennai. We have from all prices. We have different category of tiles. We have two, uh, three brands: Nadan, Indicoto, and Nuvocotto. So it's in different ranges.
சென்னையில் இது வந்து twenty five years, பெங்களூரில் பதிமூணு வருஷமாக. டெலிவரியை பொறுத்தளவு எங்களுக்கு ஒரு fifty eight sixty thousand square ஃபீட்டில் கோடவுன் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா இப்போ நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கு. லாஜிஸ்டிக்ஸ் பீப்புள் கூட டைஅப் பண்ணி இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே சப்ளை இருக்குது. இப்போ நாங்கள் புதுசாக பிளானிங் வந்து next two thousand twenty five லாஸ்ட்டோட ஒரு ten to fifteen franchisee open பண்ணதுக்காக plan பண்ணியிருக்கு. Next showroom is Vijayawada, Visakhapatnam, ஆகஸ்ட்டில் செப்டம்பரில் பிளான் பண்ணியிருக்கு. வெதரிங் டைல் வந்து ஆக்சுவலாக வெதரிங் கோர்ஸ் டைல்னு சொன்னால் சார், கிளே கிளே தான் வெதரிங் கோர்ஸாக நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ புதுசாக நிறைய white tile, cement based tile எல்லாம் வந்து அது இன்னும் டியூரபிலிட்டி கம்மி. சென்னையில் பொறுத்தளவில் வெஸ்லி ஸ்கூல் இருக்கா, எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல போட்ட ரூஃப் டைல். அந்த டைல் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சில் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண டைல். இப்போது அதோட டியூரபிலிட்டி பார்த்தா ஸ்ட்ராங்காக இருக்கும். வெதரிங் கோர்ஸ் டைல்னு சொல்லும்போது அது ஹீட் ப்ரூஃப் டைல் தான் வெதரிங் கோர்ஸ் டைல்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.